ஹாய்ங்க. இது என்ன பூன்னு தெரியுதா? பூவரசம் பூங்க. இந்த பூவரசம் பூல நீங்க சின்ன வயசுல என்னெல்லாம் பண்ணியிருக்கீங்க அப்படின்றத சொல்லுங்க. நாங்க இப்ப என்ன பண்ண போறோம்னு பாருங்க. இந்த பூவ நாங்க ஒரு கோயில் போயிட்டு வரும்போது பார்த்தோங்க. பார்த்ததுமே அம்மா கிட்ட காமிச்சேன். அம்மா சொன்னாங்க, இந்த பூல நாங்க சின்ன வயசுல மோதிரம் பண்ணி போட்டுப்போம் அப்படின்னு. என்ன மோதிரம் பண்ணி போட்டுப்பீங்க? எப்படி பண்ணுவீங்க? அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு ஒரே எக்ஸைட்மெண்ட்டா இருந்துச்சு. என்னன்னு பார்க்கணுன்ட்டு. சரி ஓகேன்ட்டு அப்புறம் ஒரு ஒரு இதெல்லாம் எல்லாத்தையுமே கட் பண்ணி எடுத்துக்கிட்டாங்க. அதுக்கப்புறமா காம்பு பகுதியை கட் பண்ணிட்டு, அந்த கீழ இருக்க தண்டு மாரி இருக்கு பாருங்க. அந்த இடத்த வந்து அப்படியே ரிங் மாதிரி அப்படியே கையாலேயே கட் பண்ணி எடுத்துக்கிட்டாங்க. அதுக்கப்புறமா அந்த பூவோட உள்ள இருக்கிறத வந்து அதுக்குள்ள உள்ள விட்டுட்டு, அதுலேருந்து ஒரு மரகதம் இருந்துச்சு பார்த்தீங்களா? அத வந்து அந்த உள்ள விட்டதுல மாட்டிக்கிட்டாங்க. ஒரு லாக் மாதிரி. அதுக்கப்புறமா அத ரிங் மாதிரி பண்ணி போட்டாங்க. அது வந்து சின்ன பூவா இருந்ததுனால தம்பிக்கு தான் கரெக்ட்டா இருந்துச்சு. இதே பெரிய பூவா இருந்தா நம்ம பெரியவங்களும் பண்ணி போட்டுக்கலாமா? நீங்களும் இந்த மாரி பண்ணியிருக்கீங்களா அப்படின்னு சொல்லுங்க. இப்போ பூவரசம் பூ பூக்கிற டைம்ங்க. சீசன் தான். ட்ரை பண்ணி பார்த்துட்டு கண்டிப்பா எப்படி இருந்துச்சுன்றத கமெண்ட் பண்ணுங்க. Thank you friends.